வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஓட்டர் ஐடி கார்டில் நம்மளோட அட்ரஸ் எப்படி மாற்றுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வேறு ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறோம், அந்த அட்ரஸை நம்ம புதுசாக மாற்றணும், இல்லை வேறு இன்னொரு வீடுக்கு மாறுறோம், அதுக்கான அட்ரஸ் எப்படி மாற்றுறோன்றதை பார்க்க போகிறோம். நான் கூகுளில் ஜஸ்ட் டைப் பண்ணுறேன் ஓட்டர் ஐடி லாகின் போர்ட்டல்னு. சைட் ஓப்பன் ஆகுது. voters dot E C I dot government G O V dot in. இதில் ஃபஸ்ட்டு நம்ம லாகின் பண்ணுறது நமக்கு தேவையானது நம்மளோட ஓட்டர் ஐடியில் நம்மளோட மொபைல் நம்பரை லிங்க் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணியிருந்தால் மட்டும்தான் லாகின் பண்ண முடியும். ஏன்னா ஓடிபி வருன்ற காரணத்தினால. இதுதான் என்னோட ப்ரொஃபைல். ஓகே, இந்த சைட்டில் நம்ம லாகின் பண்ணிட்டோம். இதில் எப்படி நம்ம அட்ரஸ் அப்டேட் பண்ணுறதுன்றதை பார்க்கணும். கரெக்ட் கரண்ட்டாக நமக்கு என்ன ப்ரொஃபைல் இருக்குன்றது இதில் காமிக்கும் நமக்கு. பார்த்தீங்கன்னா என்னோட நேம், என்னோட கார்டு நம்பரு, ஸோ என்னோடய ஃபஸ்ட் நேம் என்ன, என் ஃபோன் நம்பர் என்ன, மெயில் அட்ரஸ் என்ன, இதெல்லாம் கேட்கும். நான் கொடுத்து சேவ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, இதெல்லாம் நான் ஏற்கனவே கொடுத்த டீட்டெயில்ஸ் இங்கே டிஸ்பிளே ஆகுது. ஸோ இப்போ ஃபஸ்ட் நம்ம இந்த ஃபார்ம்ஸ்க்கு போயிடுறோம், ஓட்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்ஸ் போயிடுறோம். இதில் இந்த ஃபார்ம் எயிட்டுன்னு இருக்குல்ல, ஃபார்ம் ஃபார் ஷிஃப்டிங் கரெக்ஷன் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதை தான் நான் கிளிக் பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு கிளாரிட்டி இல்லைன்னா நீங்கள் இந்த அசிஸ்டன்ட் கூட ஹெல்ப் கேட்டுக்கலாம். அதுக்கு என்ன கேட்குதுன்னா நம்ம டைப்பிக் அதாவது ஓட்டர் ஐடி கார்டு நம்பர் இருக்கான்னு கேட்குது. நான் எஸ்ன்னு கொடுக்குறேன். இதே ஃபார்ம் எயிட் தான் போகும். நான் இங்கே என்ன பண்ண போகிறேன்னா, apply for shifting of residence within assembly constituency. நான் ஒரே டிஸ்ட்ரிக்டில் தான் மாறுறேன். சப்மிட் கொடுத்தேன்னா என்னை வந்து இந்த ஃபார்ம் எயிட்டுக்கு தான் ரீடைரக்ட் பண்ணும். அதாவது இந்த ஃபார்ம் எயிட்டு டேரெக்டாக கிளிக் பண்ணியிருக்கலாம். நான் அது போல் அசிஸ்டன்ட் மூலமாக வந்துருக்கேன், அவ்வளோதான். ஸோ அப்ளிகேஷன் எனக்காக தான் பண்ணுறேன். இதுதான் என்னோடய எபிக் நம்பர். எபிக் நம்பர்னால் என்னோடய ஓட்டர் ஐடி நம்பர். இது கரண்ட் லொக்கேஷன் காமிக்குது எனக்கு. ஓகே, இப்போ நான் ஷிஃப்டிங் ஆஃப் ரெசிடென்ஸ் கொடுக்குறேன். வித்தின் அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சி கொடுத்துட்டு ஓகே. பை டிஃபால்ட்டாக இவ்வளோ எடுத்துக்குது. இதெல்லாம் நம்ம எடிட் பண்ண முடியாது, இதெல்லாம் ஏற்கனவே உள்ளது. என்னோடய ஆதார் டீட்டெயில் கேட்குது. நம்ம ஆதார் டீட்டெயில் இல்லை அப்படின்னா வேறு ஆப்ஷன் இருக்கும், அது என்னென்னு பார்க்கலாம். மோஸ்ட்லி எல்லாத்தையும் ஆதார் நம்பர் இருக்கும். இதில் எனக்கு ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, என்னோடய ஆதார் நம்பரில் ஆதார் கார்டில் என் பேர் வேறு மாதிரி இருக்கும். என்னோடய பேர் எங்கள் அப்பா பேர் சேர்ந்து ஃபுல் நேமாக இருக்கும். இதில் ஓட்டர் ஐடியில் சின்ன வயசில் பண்ணது என்னோடய வெறும் நேம் மட்டும்தான் இருக்கும். ஸோ மோஸ்ட்லி எனக்கு இது சக்ஸஸ் ஆகாது, எரர் தான் ஆகும். ஸ்டில் நான் ப்ராசஸ் மட்டும் எப்படின்னு சொல்கிறேன். மொபைல் நம்பர் செல்ஃப், என் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி.
இங்கிலீஷ்க்கு தப்பு தப்பாக தான் அடிக்குது. ஸோ நான் ஓரளவு கரெக்டாக மேட்ச் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கேன். திருப்பூர். ஸோ இவ்வளவு தான், வேறு எதுவும் இல்லை, வேறு எது பெருசு இல்லை. உங்களோட அட்ரஸ் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து டைப் பண்ணிங்க. இது எல்லாருக்கும் இதில் வித்து இதில் ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை, உங்கள் அட்ரஸ் தான். இது வரைக்கும் நம்மளோட அட்ரஸ்லாம் ப்ராப்பராக என்டர் பண்ணிட்டோம். இப்போது அந்த அட்ரஸுக்குன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரூஃபை நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுக்கணும். அதுக்காக தான் இந்த டாக்குமெண்ட் நம்ம அட்டாச் பண்ணுறோம். இந்த வீடியோவில் நான் வந்து எலக்ட்ரிசிட்டி பில் அந்த டாக்குமெண்ட்டை நான் அப்லோட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நீங்கள் உங்கள்கிட்ட ஆதார் கார்டு எல்லாமே ப்ராப்பராக மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஆதார் கார்டை கூட கொடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு நீங்கள் சூஸ் பண்ணீங்க எந்த ப்ரூஃப் கொடுக்கணுமோ அதை நீங்கள் அட்டாச் பண்ணிங்க. கொடுக்குறேன், என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். ஸோ நான் இப்போ அங்கே என்ன டைப் பண்ணமோ அதெல்லாம் இங்கே வந்திருக்கு. இதில் என்ன கொடுத்துருக்கேன்னா ஆதார் டீட்டெயில் இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அட்ரஸ் ரெசிடென்ஸ் மாற்றுறதுக்கு என்னோடய இப்போ இருக்கிற அட்ரஸ் நான் கொடுத்துருக்கேன். அதுக்கு நான் ப்ரூஃபாக என்ன கொடுத்துருக்கேன்னா என்னோட எலக்ட்ரிசிட்டி பில் அது கொடுத்துருக்கேன். அது அட்லீஸ்ட் ஒன் இயர்னு போட்டிருக்கானுங்க. அட்லீஸ்ட் ஒன் இயர் தான் அங்கே இருக்கணும் போட்டிருக்கு. நான் ரீசெண்டாக தான் மாறி இருக்கேன். ஸோ இது ஒர்க் அவுட் ஆகாம தெரில, ட்ரை பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் வேறு எதுவும் கரெக்ஷன் நான் கொடுக்கல. ஓகே, லொக்கேஷன் கொடுத்துட்டேன், இவ்வளோதான். இதை ஜஸ்ட் நான் இதை என்ன கொடுத்துருக்கேன்ற ப்ரூஃப்காக நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். Then e sign and submit. Want to submit this form? Yes. நீங்கள் வந்து இ சைன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் கார்டு டீட்டெயில் கேட்கும். நீங்கள் ஆதார் கார்டு டீட்டெயில் என்டர் பண்ணி அதுக்கான ஓடிபி கொடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணிடணும், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இவ்வளோ தான் ப்ராசஸ். அதில் என்னோட இந்த ப்ராசஸ் எனக்கு ஒர்க் ஆகலை. ரீசன் என்னென்னா என்னோட நேம் வந்து மிஸ்மேட்ச் ஆகுது. எனக்கு என்னோட ஆதார் கார்டில் என்னோட நேம் வேறு மாதிரியும் என்னோட ஓட்டர் ஐடியில் வேறு மாதிரி இருக்குது. நான் இதை ஃபஸ்ட் டைம் நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லிட்டேன். இப்போ அதனால நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு என்னோட நேமை நான் அப்டேட் பண்ணணும். அதுக்காக நான் இங்கே ஒரு ஃபார்ம் சப்மிட் பண்ணியிருக்கேன். அதோட ஸ்டேட்டஸ் பார்க்கலாம்.
ஓகே, நான் ஏற்கனவே சப்மிட் பண்ணதுக்கு அக்னாலஜ்மெண்ட் லெட்டர் நம்பர் வச்சுருக்கேன். அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரை நான் பேஸ்ட் பண்ணுறேன். இங்கே சப்மிட் கொடுத்தேன்னா என்னோட நேம், அதாவது என் நேம், என் டீட்டெயில்ஸ் எல்லாமே வருது. ஃபார்ம் சப்மிட்டட் காமிக்குது. நான் கிளிக் பண்ணுறேன். சப்மிட்டட். நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா B L O assigned, file field verified அப்படின்ற மாதிரி எல்லாமே டிக் டிக்னு காமிக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு ப்ராசஸ் குயிக்காக நடக்கும்னு எனக்கு தெரியல. ஒருவேளை என்னோட நேம் இமீடியட்டாக அப்டேட் ஆயிடுச்சுன்னா, ஸோ இந்த பாருங்க, என்னோட நேமே நான் வந்து ஃபுல் நேம் என்னோட அப்பா நேமோட சேர்த்து போட சொல்லி அப்படி தான் கேட்டிருக்கேன். நேம் அப்டேட் ஆயிடுச்சுன்னா இந்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஒன்ஸ் என் நேம் அப்டேட் ஆன பிறகு திரும்ப நான் அந்த ஃபார்மை சப்மிட் பண்ணுவேன். எதுக்குன்னா என்னோட அட்ரஸ் அப்டேட் பண்ணுறதுக்கு. அதில் என்னோட ஆதார் கார்டு டீட்டெயிலை கொடுத்து நான் டிஜிட்டல் சைன் பண்ணேன் அப்படின்னா என் ஆதார் கார்டு நேமும் இந்த நேமும் மேட்ச் ஆகி என்னோட அட்ரஸும் சேஞ்ச் ஆயிரும். ஓகே, ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தது. மெயினாக இந்த வீடியோ எதுக்குன்னா, ஓட்டர் ஐடி கார்டில் நம்ம மொபைல் நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்குக்கெலாம் நம்ம வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது நம்ம தேடிட்டு நம்ம லீவுலாம் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு இப்படிலாம் போக தேவையில்லை. ஸோ வீட்டிலே இதெல்லாம் பண்ணிக்கலாம். நான் இப்போ தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தேன். எனக்கு இது ஃபஸ்ட் டைம் ஒர்க் அவுட் ஆனிச்சு. லாஸ்ட் இயரே நான் என்னோட அட்ரஸ் அப்டேட் பண்ணேன், எனக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் இந்த இயரும் நான் இப்போ ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் அப்டேட் பண்ணுங்கள். சப்போஸ் நான் எதுவும் மிஸ் பண்ணியிருந்தாலும் கமெண்ட்டில் அப்டேட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோஸில் திரும்ப பார்க்கலாம். Thank you. Thanks for your time. Thanks for வாட்சிங்.